இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சனியோட சஞ்சாரமும் குருவோட சஞ்சாரமும் சாதகம் தான். இப்போ வந்து 10ஆம் இடத்துல ராகுவோட சஞ்சாரம், 10ஆம் இடத்துல ராகுவோட சஞ்சாரம் அது வந்து பெரிய அளவு பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை கொடுத்துரும், சில மாற்றங்களை கொடுக்கும், அந்த மாற்றங்களால் முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல தொழிலை கொடுத்துரும், ஒரு தொழிலை வந்து ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதில் வந்து வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுத்துரும். இதுக்கு வந்து சப்போர்ட்டாகவே சனி பகவானோட 11ஆம் இட சனி பகவான் இருக்கார், 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இது வந்து இன்னும் இதை ரிஷபராசிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறதா, ரிஷபராசிக்காருக்கு இந்த வரக்கூடிய வருடம் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ஓரளவுக்கு பெனிஃபிட் தான் கொடுக்குது. பட் 4ஆம் இடத்துல இருக்கிற கேது மட்டும் தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடு, உறவுகளால் மனக்கசப்புகள், படிக்கிற பசங்களுக்கு வந்து நினைவாற்றல் கொஞ்சம் பாதிப்பு வர்றது, படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை வர்றது, இந்த விஷயத்தெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டால் போதும். இதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வெள்ளிக்கிழமையில வந்து தயிர் வடையை வந்து விநாயகருக்கு படைச்சிட்டு முடிஞ்சால் தான் சாப்பிட்ணும், இல்லைன்னா யானைக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.